ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது பதினொன்றுக்கு முப்பத்தஞ்சு வீட்டு அளவுங்க.
முப்பத்தஞ்சு வீட்டு அளவுங்க. பதினொன்று பத்தமாக வித்து, முப்பத்தஞ்சு பத்தமாக லென்த்துங்க. இதனோட வீட்டு அமைப்பு எப்படிங்கிறதுன்னு பார்க்கலாம். அதோட ஈஸ்ட் ஃபேஸிங் கன்சிடர் பண்ணியிருக்கேன். முன்னாடி வந்து எட்டு அடிக்கு மெயின் கேட்டுங்க. அப்புறம் கார் பார்க்கிங் போர்ட்டிகோ ஒம்பது புள்ளி ஆறு பத்து அடிங்க. வித்து வந்து ஒம்பது புள்ளி ஆறு, லென்த்து வந்து பத்து அடிக்கு வந்து போர்ட்டிக்கோங்க. கிச்சன் பார்த்தோமா ஏழு புள்ளி ஆறு அஞ்சு புள்ளி மூணுங்க. அடுத்தது பார்த்தோமா லிவிங் ஏரியா பத்தே முக்காலுக்கு பதினொன்றுங்க. அடுத்தது பூஜை ரூமு, ஸ்டோர் ரூமுங்க. பக்கம் பக்கமாக வர மாதிரி நாலு புள்ளி மூணு மூணு புள்ளி ஆறுங்க. அது ஸ்டோர் ரூமு நாலு புள்ளி ஒம்பது மூணு புள்ளி ஆறுங்க. அதுலேருந்தே பார்த்தோமா டியூப்லெஸ் ஹவுஸுங்க. உள்ளே படிக்கட்டு வச்சுக்கிறேங்க ஸ்டேரு. இன்னொன்று பார்த்தோமா பூஜை ரூமு வந்து நேராக மெயின் கேட்டு, அதாவது மெயின் வாசப்படி நேராகவே இருக்குங்க பூஜை ரூமு கதவும். அப்புறம் உள்ள டியூப்லெஸ் ஹவுஸுங்கிறதுனால உள்ளே படிக்கட்டு வச்சுருக்கோம். இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது படிக்கட்டு. இது பார்த்தோமா படிக்கட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த இடம். ரெண்டு லேண்டிங் கொடுத்துருக்கேன் ரெண்டு லேண்டிங் கொடுத்துருக்கேன். மொத்தம் இருபத்தி ஒரு படிக்கட்டுங்க. இது வந்து ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோரு. அடுத்து பார்த்தோமா ஃபஸ்ட் ஃப்ளோருக்கான இதுதான் மேலே போர்ஷன். இது இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நமக்கு என்னென்ன வருதுன்னு பார்த்தோமா முன்னாடியே நமக்கு ஸ்டடி டேபிள் வருதுங்க. இதுலேருந்து படிக்கட்டில் ஏறி முன்னாடி வரும். முன்னாடி பார்த்தோமா நமக்கு ஸ்டடி டேபிள், வாஷ்ரூமு, அப்புறம் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இடம், வாஷ்ரூம் இருக்குது. இது வந்து பார்த்தோமா பெட்ரூமுக்கு முன்னாடியே வந்துடுது. நம்மளது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோமா ஒம்பதரைக்கு பதினஞ்சே முக்காலுங்க. மேலே வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இது பார்த்தோமா மேலே மொட்டை மாடிக்கு டெரஸுக்கு போகிறதுக்கு இதுதாங்க இந்த பிளேஸுங்க. மேலே வந்து சின்டெக்ஸ் டேங்க் வச்சுக்கலாங்க. Thank you friends.